This holiday season, come meet the Merry Mermaid, Scuba Santa, and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.
Gaganyaan விண்கலம் மூலம் மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பும் திட்ட செயல்பாடுகள் நடப்பாண்டில் தொடங்கும் எனவும் அடுத்த ஆண்டு விண்வெளிக்கு 3 பேர் பயணம் செய்ய உள்ளதாகவும் URSC செயற்கைக்கோள் இயக்குனர் சங்கரன் தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் லட்சுமணன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
சார், இந்த PSLV இன்னைக்கு வந்து வெற்றிகரமாக லான்ச் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து எந்த பகுதி ஆய்வு பண்ண போகிறோம் சார்? முக்கியமாக
இது பகுதின்ட்டு இல்லை, இது galactic X-rays which are coming from ஒரு பிளாக் ஹோல் கிட்டேருந்து வரக்கூடிய கேலக்டிக் எக்ஸ்ரேஸை பற்றி படிக்கிறதுக்காக இந்த மிஷன். எக்ஸ்ரேஸ்க்கு பல சோர்ஸ் இருக்குது. அந்த எக்ஸ்ரே அது associated with one black hole எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை பற்றி படிக்க போகிறோம்.
இது வந்து சிறிய சிறிய துளைகள்லாம் இருந்தால் வந்து அதில் ஆய்வு பண்ண மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து அவ்வளோ மைன்யூட்டாக செக் பண்ண முடியுமா அந்த துளைகள்லாம் இருக்கிறத?
இந்த பிளாக் ஹோல்ன்றது வந்து ஒரு சன்னில் ஒரு லட்சத்தில் ஒரு பகுதி சின்னது தான். ஏன்னா அவ்வளோ டென்ஸாக இருக்கிறதுனால தான் அது பிளாக் ஹோல் ஆகுது. இப்போ சூரியனையே ஃபுல்லாக சுருக்கி அது 10,000லேயே ஒரு லட்சத்தில் ஒரு பகுதியாக சுருக்கினாக்க என்ன ஆகுமோ அதுதான் பிளாக் ஹோல். ஆனால் அதுக்கு சூரியனுக்கு எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ பவர், அவ்வளோ எடை பிளாக் ஹோலுக்கு இருக்குது. அதனால தான் அது பிளாக் ஹோலாக ஆகிறது. ஸோ சின்னது பெருசுன்றது நம்ம சைஸ் வச்சு நம்ம இப்போ கண்ணால் பார்க்குற மாதிரியோ இல்லை ஒரு டெலஸ்கோப் வச்சு பார்க்குற மாதிரியோ நேராக இமேஜ் பண்ணுறது இல்லை. இது வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சிக்னல்ஸ் அதுலேருந்து வரதை படிக்கிறதுனால சின்னது பெருசு ஒரு விஷயமே இல்லை. இதில் அதுலேருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு நமக்கு நம்ம பூமி வரைக்கும் வந்ததுனாக்க போதும், அதெல்லாம் அதை எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணலாம். அதுதான் இந்த பிளாக் ஹோல் ஸ்டடியிலே ஆக போகுது.
இது வந்து சிறப்பான முக்கியமாக இந்த துகள்கள்லாம் பற்றி அதிகமாக வந்து ஆய்வு பண்ண போகிறோமா சொல்லியிருக்காங்க. முக்கியமாக இதெல்லாம் பெற்றது வந்து இந்த அறிவியல் ஆய்வுகள் தான் அதிகமாக பெற்றிருக்கு. இதில் அறிவியல்கள் முக்கியமாக எந்த பகுதி வந்து ஆய்வு பண்ணுற மாதிரி இருக்குது சார் இப்போ நம்ம செலுத்திருக்கிற விண்கலம்?
நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே ஒரு 50 பிளாக் ஹோல்ஸ் டிஃப்ரெண்ட் பிளேசஸில் இருக்குன்றதை கெஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த 50 பிளாக் ஹோல்ஸை பற்றி ஸ்டடி பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி. அதற்கு பிறகு வேறு இன்னும் வேறு ஏதாவது புதுசாக பிளாக் ஹோல்ஸ் இருந்ததுனாக்கா அதையும் பார்க்கணும். ஏன்னா ஆல்ரெடி ஐடென்டிஃபைடு 50 பிளாக் ஹோல்ஸை பற்றி படிக்க போகிறது.
ஓகே சார், இப்போ வந்து நம்ம முதல் நாள் இந்த வருடத்தில் முதல் நாளே வெற்றிகரமாக வந்து நம்ம ராக்கெட் லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த வருடத்தில் இன்னும் எத்தனை ராக்கெட் லான்ச் பண்ணுற மாதிரி நம்ம முடிவு இருக்கா சார் ஏதாச்சும்?
அது இன்றைக்கி எதுவும் சொல்ல முடியாது. சேர்மன் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய மிஷன் பிளான் பண்ணியிருக்கோம். எவ்வளோ ரியலைஸ் ஆகும், எதாக இருந்தாலும் செய்யும்போது ஏதாவது இடையூறுகள் வரலாம், ஏதாவது ஃபெயிலியூர்ஸ் ஆகலாம். ஸோ இன்றைக்கி எவ்வளோ போகிறோம், இந்த வருஷம் பூரா எவ்வளோ பண்ண போகிறோன்ட்டு இன்றைக்கே டிக்ளேர் பண்ண முடியாது. But as we go along announcement பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் நிச்சயமாக லார்ஜ் நம்பர் ஆஃப் மிஷன்ஸ் இந்த வருஷம் நடக்கும்.
எல்லாருமே இப்போ காத்திருக்கிறது வந்து இந்த ககன்யான் காசை எல்லாம் காத்துட்டு இருக்காங்க. இந்த ககன்யானோட வந்து இப்போ தற்போது நிலைமை எப்படி இருக்குது? இந்த வருடத்தில் வாய்ப்பு இருக்கா ககன்யான் நம்ம ஏவப்படுறதுக்கு?
ககன்யான்றது வந்து ஒரு மிஷன் இல்லை, ககன்யான் பல மிஷன்கள் சேர்ந்து இருக்கக்கூடியது. கடைசியாக பண்ணக்கூடியது அஸ்ட்ரானாட் உள்ளே வச்சு போகிறது. அது போகிறதுக்கு இன்னும் டைம் இருக்குது. இந்த வருஷம் நிச்சயமாக ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. பட் அதுக்கான நம்மளை தயார் நிலைப்படுத்திக்கிறதுக்கு, நம்மளை தயார்படுத்திக்கிறதுக்கான வேலைகள் தான் இப்போ ஆகிட்டுருக்கு. பல டெமான்ஸ்ட்ரேஷன்ஸ், டெஸ்டிங் ஆக போகுது. Unmanned flights, test vehicle flights, helicopter drop test, இது மாதிரி பல மிஷன்கள் இந்த வருஷத்தில் ஆக போகுது. பட் மேன் மிஷன் இந்த வருஷம் இல்லை, நிச்சயமாக அடுத்த வருஷம் தான்.
இந்த ககன்யான் வந்து எத்தனை மனிதர்கள் சார் இடம் பெற மாதிரி இருக்காங்க உள்ளார ட்ராவல் பண்ணுற மாதிரி?
ஒரிஜினல் டிசைனில் 3 பேர் வரைக்கும் அகாமடேட் பண்ணலாம். 1லேருந்து 3 பேர் வரைக்கும் அகாமடேட் பண்ணலாம்.